இல்லாட்டினா திண்டுக்கல் பிரியா தலப்பாக்கட்டு பிரியாணி, இல்லாட்டி புட்டு, திண்டுக்கல் புட்டு அக்காவுக்கு. பரவாயில்ல, நீங்கள் ராணி மங்கால்மா ஆண்டா நாடுன்னு சொல்லிட்டீங்க. சூப்பர். ஏய் வாங்க, என்னப்பா லைக் மட்டும் வருது, ஆளே வர மாட்டேங்கிறீங்க. ஐயே, வாங்கப்பா, கமாண்டை போடுங்கப்பா. வாங்க, வணக்கம்ப்பா, welcome யா. என்ன ஆச்சு? ஐயா, எனக்கு கமெண்ட் வரலையா? கமெண்ட் வரலையா? வருது வருதே, லைக் மட்டும் வருது, ஆளுங்களை காணாமே. ஒய் தம்பி, சொல்லுங்க பார்ப்போம். வேறென்ன வேறென்ன வேண்டும், ஒரு முறை சொன்னால் போதும். வாங்க, ஆறாவது லைக்கா? சூப்பர் சூப்பர், வாங்க வாங்க. Thank you thank you. என்னப்பா லைக் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கு அக்காவுக்கு. மனுஷங்களா மனுஷர்கள் மனுஷர்கள் வாங்கப்பா. வாழ்க்கையில் உங்களுக்கு பாசம் தான்ப்பா முக்கியம். பாசம் பாசம். Hi hi. அப்பா அந்த வந்துட்டாங்க. ஐயய்ய, வாங்க வாங்க. அருள் அருள், இவ்வளோ நேரம் உங்களை பற்றி தான் ஒரே பேச்சு. கம்பன் எங்கே காணோம், அருளை காணோம், அருளை காணோம், ஒரே ஃபீலிங். சிஸ்டரை காணமே காணமே. அருள் சிஸ்டர் உங்களை தான். ஏன் மார்னிங் லைவ் வரல? வணக்கம், வாங்க அருள் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஏன் மார்னிங் வரவில்லை? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கம்பன், நம்ம அருள் சிஸ்டர் வந்துட்டாங்க. எங்கிருந்தாலும் ஓடி வாருங்கள். ரொம்ப ரொம்ப என்னை கலாய்ச்சிங்க. உங்கள் வாய்க்கு ஒரு பூட்டு போட்டுறேன், போட்டுருவேன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் அதுக்கு நான் பொறுப்பில்லை. யார் என்னை சொல்கிறீங்களா? ஏய்யா, நீங்கள் புலவர் கவிதை பாடிய இப்போ கவிதை நல்லா சொல்கிறீங்க அப்படி தான் சொன்னேன். உங்களை வேறு என்ன சொன்னேன் அக்கா?
அருள் சிஸ்டர் உங்களை தான் இவ்வளோ நேரம் கேட்டாங்க. திருவள்ளுவர் சிஷ்யர் கம்பன். ஐயோ அருள் சிஸ்டர் புக் எடுத்து படிச்சுட்டு வந்துட்டீங்க போல. அப்படியா? அப்படியா கம்பன்? வாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, பேசுங்க. உங்களைத்தான் தேடிக்கிட்டே இருந்தார் தம்பி. வம்பு இழுக்க ஆள் இல்லையா? ஆமாம், உங்களைத்தான் ஒரே தேடுதல். அருள் சிஸ்டர் இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். வாங்க. யாருப்பா அது? அருளா? வந்தனம், வணக்கம். ம். வணக்கம் வணக்கம், welcome. Arul sister சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம லைவ் தான் பசங்க.